உன் பேர் என்னது?
என் பேர் லட்சுமி.
குத்தி போடுவேன்.
ஆ?
காதம்பரி.
காதம்பரியா?
காதம்பரி கிடையாது அத்தா, காதம்பரி.
காதம்பரியா?
ஆமா.
என் பேரு காதம்பரி.
இன்னொருக்கா சொல்லு.
என் பேரு காதம்பரி.
காதம்பிரி கிடையாது, காதம்பரி. அதாவது நான் வந்து உன்னை காதுமான்னு சொல்லுவேன்.
காதம்பரி.
காதுமா, காதுமா, காது கேக்குதா காதுமா?
காது கேக்குது.
உன் பேர் என்ன?
காதம்பரி.
என் பேர் என்னது?
உன் பேரு என்ன பேரு?
ரவுடி.
ரவுடி கிடையாது.
உன் பேர் காதம்பரி, காது இருக்காது சரியா?
ஐயோ, நல்ல ரவுடிட்ட கூட்டிட்டு போ.
நான் தான் ரவுடி.
ரவுடி அல்ல.
புரியுதா? என்ன இது?
கத்தி.
கத்தி கிடையாது, பொருள்.
பொருளா?
பொருள் நான் எங்க வச்சிருப்பேன் தெரியுமா?